பெண்களுக்கான ஒரு அருமையான வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்ல சம்பளம், நல்ல பெனிஃபிட்டுடன் வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. உடனடியாக இந்த வேலையில் உங்களால் ஜாயின் பண்ண முடியும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு தகவலை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த நிறுவனத்தில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். 3 வேளை உணவு நமக்கு இலவசமாக வழங்கப்படுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தங்கும் இடமும் நமக்கு இந்த நிறுவனத்தின் மூலமாக இலவசமாக வழங்கப்படுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா போனஸ் இன்க்ரிமெண்ட்டும் உண்டு, மெடிக்கல் அலவன்ஸும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மகளிர் விடுதி. இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா சென்னையில் 12 பிரான்ச்சுடன் சக்ஸஸாக ரன் ஆகின்னு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இந்த வேலைக்கு பெண்கள் மட்டும்தான் தற்போதைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன வேலைகளுக்கு ஆட்கள் தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா பிரான்ச் சூப்பர்வைசர் வேலைக்கு இப்போதைக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்க்கும்போது 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக 21 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 30 வயது வரையுடைய பெண்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13,000லேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 20,000 வரைக்கும் உங்களுடைய திறமையை பொறுத்து இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலைவாய்ப்பு தற்போது எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஒரு சில தகவலை நம்ம கொடுத்துருந்தோம். இருந்தாலும் இதற்கான முழு விவரத்தை நீங்கள் நேரடியாக எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் ஸ்க்ரீனில் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். இந்த நிறுவனத்தை பற்றிய தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க விரும்புனீங்கன்னா அவங்களுடைய வெப்சைட் லிங்க்கும் கொடுத்துருக்காங்க. அதில் போய் இந்த நிறுவனத்தை பற்றிய தகவலும் உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். இந்த வேலைவாய்ப்பை பற்றிய என்ன சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சிக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கான்னு பாருங்கள். சூட்டபுளாக இருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.